என் அன்பு பிள்ளையே, எல்லா இடங்களிலும் துரதிருஷ்டம் உன்னை துரத்துகின்றது என்று நீயே எண்ணுகின்றா. அது முற்றிலும் தவறான எண்ணம். உன்னை விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் எடுத்த முடிவுகளும் தான் இந்த நிலைமைக்கு இழுத்துச் சென்று விட்டது. கவலை வேண்டாம் தங்கமே, எல்லாம் முடிவுறும். நம்பிக்கையோடு செயல்படு. எப்போது என்ன நடக்குமோ என்கின்ற பயம் உன்னை சூழ்ந்து இருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. உனக்கு நான் ஒன்றை கூறுகின்றேன் கேள். உன் கண்ணீரை வீணாக்காதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதா உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றியே யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் பின்தங்கி விடுகின்றா. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. அவர்களுக்கு தீமை செய் என்று கூறவில்லை. அவர்களை உன் தேவை அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ உதவி செய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படு. உன் தலையெழுத்தையே மாற்றி எழுதிவிட்டேன். புதிதாக எழுதியிருக்கின்றேன். என் யோக எழுத்து உன் வாழ்க்கையையே புரட்டி போடும். எத்தனை துன்பங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் நான் துணையிருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில் நீ உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன் தங்கமே? பிரச்சனை முற்றுகின்றது என்றால் அது நல்ல முடிவைத்தானே தரும். ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றாய்? உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய். உன் வாழ்க்கை நீ நினைத்த மாதிரி இல்லாமல் மாறாக செல்கின்றது என்றால் கவலை கொள்ளாதே. உன் saiappa தான் உன் கர்மாக்களிடம் மன்றாடி கொண்டிருக்கின்றேன் என்று அர்த்தம். பின்னர் உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கே இது போன்ற பரீட்சை. என் பிள்ளையாகிய உன்னை இதில் வெற்றியடைய செய்து உன் வாழ்க்கையை நான் சீரமைப்பேன் என்று நான் உறுதி செய்கின்றேன். குழந்தையாக நான் வருவேன். குறையின்றி உன்னை வாழ வைப்பேன். பொறுமையாக நீ இரு. பல பொக்கிஷமும் கொண்டு வருவேன். விதி வலுவாக உள்ளதே. அப்படி இருக்க நாம் நினைத்தது எப்படி நடக்கும் என கலங்காதே. என் கையில் தான் பொம்மலாட்டத்தின் நூல் இருக்கின்றது என்பதை மறந்து போகாதே. ஒரு நொடியில் அனைத்தையும் தலைகீழாக மாற்றுவேன். விரைவில் உன் வாழ்வில் இந்த அதிசயம் நடக்கும். கவலையின்றி ஆவலுடன் இதை எதிர்பார்த்து கொண்டிரு. எந்த நேரமும் என்னையே நினைத்திருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது.
நீ சீரும் சிறப்பாக செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் பெற்று நலமுடன் வாழ்வாய். என்னுடைய அருள் எப்போதும் உனக்கு துணையிருக்கும். உன் திருமணம் என் விருப்பப்படி நிறைவேறும். நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். இப்போது நடப்பதை வைத்து உன் எதிர்காலம் நன்றாக இருக்காது என்ற முடிவுக்கு நீ வரவேண்டாம். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். இப்போது நடக்கின்ற அனைத்து விஷயங்களும் உன்னை பக்குவப்படுத்துவதற்காக நான் நடத்தியது தான். இப்போது அனைத்தையும் புரிந்து கொண்டாய் அல்லவா? எதுவுமே நிரந்தரமில்லை என்று. இதை உணர்த்தவே நான் உனக்கு பாடத்தை கற்பித்தேன். இனி அனைத்தையும் நீ ஒரே மனதாய்த்தான் பார்ப்பாய். என் பிள்ளைகள் எதற்காகவும் ஏங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நானே நிறைவேற்றி தருவேன். எனது கதைகள் கேட்கப்பட்டால் எல்லா நோய்களும் விலகும். எனது கதைகளை மரியாதையுடன் கேட்டு அவற்றை எண்ணி தியானம் செய்து கிரகித்துக் கொள்ளுங்கள். இதுவே மகிழ்ச்சிக்கும் திருப்திக்குமான மார்க்கமாகும். என் அடியவரின் அகம்பாவமும் பெருமையும் அற்றுவிடும். கேட்பவரின் மனம் அமைதிப்படும். உன் மனதில் ஓடும் அனைத்து கஷ்டங்களையும் நான் தீர்த்து வைப்பேன். எது கிடைக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதோர் ஏராளம் குழந்தையே. உன் பிரச்சனை கேட்பதற்கு எவரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே. உனக்காக உன் saiappa நான் இருக்கின்றேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடம் சொல், உடனே தீர்வு கொடுப்பேன். உனக்காக நான் இருக்கும்போது மற்றவர்களுக்காக ஏன் ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் தங்கமே? கலங்காதே. உன் saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். என் பாதங்களில் விழுந்து கிடக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. அன்பு குழந்தையே, மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக உட்கார்ந்து கொண்டிருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது. சாயியின் அன்பு தாயியின் அன்பை ஒத்தது. தாய் அன்பு விசித்திரமானது, அசாதாரணமானது, பற்றில்லாதது, இணையில்லாதது. ஒரு பசு இளங்கன்றை எவ்வாறு நேசிக்கின்றதோ, ஒரு தாய் தன் மழலையை எவ்வாறு நேசிப்பாளோ, அங்ஙனமே Sai நம்மை நேசிக்கின்றார். உன்னை சுற்றி இருப்பவர்கள் தாழ்ந்து வீழ்ந்து அழும்போது அது அவர்கள் கர்மாவினால் நிகழ்ந்தது என்றுணர்ந்து அமைதியாக இரு. எதை பார்த்தும் பயப்படாதே. நான் எதுவரை உன் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றேனோ அதுவரை எந்த ஒரு தீங்கும் நடக்காது. என்னால் உனது கைகளும் கால்களும் பலப்படுத்தப்படும். உன்னை நம்பி வருபவர்கள் யாராக இருந்தாலும் பலனை எதிர்பாராமல் உதவி செய். உன்மேல் பொறாமை உள்ளவர்களையும் விரோதமாக பேசி திருபவர்களையும் பார்த்து பயப்படாதே. என்னை மீறி யாரும் உன்னை நெருங்க முடியாது. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும்போது கூட அதில் இருக்கின்ற குறைகளை மட்டுமே பார்த்து பழகிவிட்டீர்கள். அதனால்தான் கஷ்டங்கள் வரும்போது அந்த கஷ்டத்திலும் உங்களுக்கு நான் செய்த நன்மையை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றீர்கள். உங்கள் நலன் விரும்பி நானே என்று நம்புங்கள்.
உனக்கு குபேரனுடைய பொக்கிஷத்தை பரிசாக தருவேன். மிக பொறுமையுடன் காத்திருந்தாய். இனி சகல சௌபாகியமும் உன்னை வந்து சேரும். என்று முதல் நீ அற்புதங்களை காணப்போகின்றாய். அகரம் முதல் சிகரம் வரை ஆயிரம் வாய்ப்புகள் உண்டு. உலகை அறிந்திடு, உழைப்பால் உயர்ந்திடு, உனக்கென ஒரு சரித்திரம் எழுதிடு. உன்னுடன் நான் இருக்கின்றேன். உனக்கெதற்கு கவலை தங்கமே? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. அதுபோல நல்லவர்களை சோதிக்காமல் அவர்களை மேன்மைப்படுத்த முடியாது. அன்பு குழந்தையே, எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். என்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். வாழ்க்கையில் அமைதியை கடைப்பிடி. இன்பம் துன்பம் இரண்டிலும் அமைதியை கடைபிடித்தால் வாழ்க்கையில் பல வெற்றியை பெறுவார். அமைதி பேரமைதியை நோக்கி கொண்டு செல்லும். பல பிரச்சனைகளுக்கு அமைதியே சிறந்த மருந்தாக இருக்கும். பொறுமையை சோதிப்பதற்காகவே நிறைய பிரச்சனைகள் உன்னை தேடி வரலாம். ஆனால் நீ அதை கண்டு துவளாமல் என்னை பற்றி நினைத்துக் கொண்டிரு. உனக்காக அனைத்தையுமே நான் மாற்றி அமைப்பேன். நீ என்னத்தான் யோசனை செய்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க எனதருள் வேண்டும் அல்லவா? உன் யோசனைகளை எல்லாம் சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படியே எவ்வித தடையும் இன்றி நான் நல்லபடியாக முடித்துக் கொடுப்பேன் குழந்தையே. நான் உன் மனதில் இடம் பிடித்த saiappa. நான் இப்போது உனக்கு ஒரு வாக்கு தருகின்றேன். உன் மனக்கவலைகள் தீரும் வரை நான் உன்னுடன் இருப்பேன். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்துத் தருவேன். உன் குடும்பத்தையும் நானே பாதுகாப்பேன். உன்னை காணாத வேளையில் பெற்ற தாய்க்கு இருக்கும் அதே தவிப்பினை நானும் உணர்கிறேன் saiappa. நான் உன் பக்தன் அல்ல, என் பிள்ளை என்று என் கைகளை கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கின்றார். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவோ விளைவிக்காதே. உன் வேலைகளை எல்லாம் நீயே செய்து கொள். நீ மனம் வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது என் வாக்கு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ நினைத்த மாதிரி இல்லாமல் மாறாக செல்கின்றது என்றால் கவலை கொள்ளாதே. உன் saiappa தான் உன் கர்மாக்களிடம் மன்றாடிக் கொண்டிருக்கின்றேன் என்று அர்த்தம். பின்னர் உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கே இது போன்ற பரீட்சை. என் பிள்ளையாகிய உன்னை இதில் வெற்றி அடைய செய்து உன் வாழ்க்கையை நான் சீரமைப்பேன் என்று நான் உறுதி செய்கின்றேன். அறியாமல் செய்யும் தவறுகளை விட அறிந்து செய்யும் தவறுகளே இன்றைய உலகில் அதிகம். காரணம் சுயநலம். தன்னுடைய நலனுக்காக யாருடைய நலனையும் நாசம் செய்யும் எண்ணம். இந்த எண்ணம் இன்று சுகத்தை கொடுக்கலாம். ஆனால் வரும் காலம் என்று ஒன்று உள்ளது. நீ அறிந்ததை விட அறியாதது உனக்கு தகுந்த பாடத்தை கற்பிக்கும். சிந்தித்து செயல்படு. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு தோன்றி மறையாமல் இருந்தால் சாதிக்கும் வழியை நான் பிறக்க செய்வேன். உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் அது உன்னை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள். சிதைந்து போக மாட்டாய். உனக்கு ஒரு சிக்கல் வருகின்றது என்றால் அது உனக்கான சிறந்ததை செய்வதற்கான வாய்ப்பாக இருக்கும். துணிந்து செயல்படு. தூக்கி எறிந்தவர்களை துரத்தாதே. அன்பு ஒன்றும் குப்பையல்ல, பொக்கிஷம் குழந்தையே. பிறரால் தனிமைப்படுத்தப்பட்டால் ஒரு நாளும் வருந்தாதே. என்றாவது நான் உன்னை வெறுத்திருக்கின்றேனா? நான் இருக்கிறேனடா என் செல்லமே. கலங்காதே. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். அதிசயம் நிகழ்த்தி அற்புதமான வாழ்வை நான் தருவேன். உனக்கான நேரம் வரப்போகின்றது. உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழப்போகின்றது. உனக்கான வளமான வசந்த காலம் வரப்போகின்றது. உன் கனவு வாழ்க்கை உன் கைக்கு வரும் நேரம் இது. என் செல்ல குழந்தையே, நான் உன் பிரார்த்தனையை கேட்டேன். உன் எண்ணம் போல் எல்லாம் நடக்கும். கலங்காதிரு. உனக்கு நாளை புதிய அற்புதங்கள் நிகழப்போகின்றன. விபூதியை நெற்றியில் பூசு. உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீ நினைத்தபடி அனைத்தும் சுகமாக நடக்கும். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன் தங்கமே. நான் இருக்கும்போது நீ எதற்கும் யாருக்காகவும் கண்ணீர் விடக்கூடாது. தயை நிறைந்த இதயமும் வாய்மை நிறைந்த சொல்லும் பிறருக்கு சேவை செய்யும் தீவிரமும் கொண்டவருக்கு ஒரு காலத்திலும் எந்தவித தீய சக்தியாலும் பாதிப்பு ஏற்படாது. உன் வேண்டுதல்கள் வீண் போகவில்லை. அதற்கு பதில்கள் கூடிய விரைவாக உன்னை வந்து சேரும். அதுவரை உன் பிரார்த்தனையை செய்து கொண்டே இரு. உன்னை கண்காணித்து வருகின்றேன். உன் தேவையை பூர்த்தி செய்வேன். மனம் தளராது விழிப்புடன் இருந்து வா. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது குழந்தையே. நீ மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றா. உனக்கு ஆறுதலாகவும் நல்ல மாறுதலாகவும் உன் saiappa நான் இருக்கின்றேன். நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி நாளை கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ பட்ட துன்பம் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும்படி நான் செய்யப் போகின்றேன். சிறு சறுக்கல் தான் ஏற்பட்டுள்ளது. கவலை வேண்டாம். உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன்னை தூக்கிவிட எனது கடமை வெகு விரைவில் நடக்கும். நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். என்னை நீ பிடித்துக்கொள். புதிய வழிகளை நான் உனக்கு உருவாக்கி தருவேன். நீ எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ அதையே என்னிடமிருந்து நீ பெறப்போகின்றாய். கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கையில் நடப்பது எதுவும் நீயாக விரும்புவதில்லை. எல்லாம் கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன் வாழ்க்கையில் வருவதும் போவதும். எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அமைதியாக அனைத்தையும் கடந்து செல். உன் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன்.
பக்குவப்பட்ட மனமும் மறுத்துப்போன மனமும் எந்த உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லை. தேவையில்லாமல் உன் நிலையை விமர்சிப்பவர்களிடம் சிரித்துக்கொண்டே சொல், யாருடைய வாழ்க்கையும் இன்னும் முடியவில்லை என்று. பிறருக்காக வாழ நினைப்பது தவறல்ல, பிறருக்காக தன்னுடைய வாழ்க்கையை இழப்பது தான் தவறு குழந்தையே. கால் நனையாமல் கடல் கடந்தவர்கள் உண்டு. ஆனால் கண் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் இவ்வுலகில் யாருமே இல்லை. உலகிலேயே மிகவும் ஆபத்தான பயணம் எதுவென்றால் நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பது தான். ஏதோ சில காரணங்களால் பிறர் செய்யும் தவறுகளை நீ பொறுத்து கொண்டு போனால் அதிகமாக ஆடுவார்கள், உன்மீதே பழி போடுவார்கள். ஆரம்பத்திலேயே அதை தடுத்துவிடு. வலிமை மிக்க வீரனாக இருப்பதை விட ஒருவன் பொறுமை மிக்கவனாக இருப்பது நல்லது. ஒரு நகரத்தை அடக்கி ஆள்வதை விட தன் கோபத்தை அடக்கி ஆள்வது மிகவும் நல்லது. வாழ்க்கையில் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்ற முதல் விஷயம், நாம் பாசம் வைத்திருக்கின்ற அனைவரும் நம் மீதும் பாசம் வைத்திருப்பார்கள் என்று கற்பனை செய்வது தான். நிற்கும் குதிரைக்கு மதிப்பில்லை குழந்தையே, ஓடும் குதிரைக்கே மதிப்பு உண்டு. வாழ்க்கையும் அப்படித்தான். ஓடிக்கொண்டே இரு, மதிப்பு உன்னை தானாக தேடி வரும். பக்குவம் என்பது தெளிவாயிருப்பதில் அல்ல, எது நடந்தாலும் நிதானமாக இருப்பதே. குத்தி காட்டும் மனிதர்களுக்கும் சுட்டி காட்டும் மனிதர்களுக்கும் இடையில் சிரித்துக்கொண்டு வாழ்வது தான் சவாலான வாழ்க்கை. கலங்காதே, உனக்கு துணையாக உன் saiappa என்று உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். நம்மை சுற்றியுள்ளவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதார நினைத்தால் மற்றவர்கள் வளர்வது நமக்கு சந்தோஷத்தை அளித்தால், சுற்றியுள்ளவர்களை வெறுக்காமல் எல்லோரையும் அன்பாக பார்த்தால் நமது வாழ்க்கையில் நாம் எது செய்தாலும் அது நன்மையாகவே முடியும். இதுவே பிரபஞ்ச பேராற்றல். மனிதர்கள் உன்னை தாழ்த்தினால் கடவுள் உன்னை உயர்த்துவார் என்பதை மறந்து போகாதே. ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன், ஆடிய ஆட்டத்திற்கு எல்லாம் கூலி கொடுப்பவன் இறைவன். வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நில். குனிந்து கொடுக்க தொடங்கிவிட்டால் நிமிரவிடாது இந்த சமூகம். உன் மனதிற்குள் இருக்கும் அச்சம்தான் உன் முதல் எதிரி. நீ தயங்கி நிற்கும் நொடிதான் உன் முதல் தோல்வி. வாழ்க்கையே போராட்டமாக இருக்கின்றதே என்று கவலைப்படாதே தங்கமே. விரைவில் இந்த நிலைமை மாறும். என் மீது நம்பிக்கை வை, எல்லாம் சரியாகிவிடும். ஒரு ரெட்டிப்பு நன்மை உன் வீடு தேடி வரும். கலங்காதே. மனிதர்களாக இருந்து நம்மால் யோசிக்க மட்டும்தான் முடியும். நடப்பது எல்லாம் அந்த இறைவனுடைய எண்ணப்படித்தான் நடக்கும். எல்லாமே அந்த கடவுளுடைய சித்தம் என்கின்ற போது நீ ஏன் தேவையில்லாமல் கண்டதையும் யோசித்துக் கொண்டிருக்கின்றா? உன் கடமையை கண்ணாக செய். நடப்பதெல்லாமே நன்மைக்குத்தான் என்பதை உணர்ந்து செயல்படு. கோவிலுக்கு வர முடியவில்லையே, என்னை தரிசிக்க முடியவில்லையே என வருந்தாதே குழந்தையே. என்னை நீ மனதால் நினைத்தால் போதும். உன் மனம் கருவறையாகி அதில் நானே உனக்கு காட்சி கொடுப்பேன். உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. நீ தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரம் இல்லை குழந்தையே. உனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கின்றது. இனி எல்லாமே வெற்றித்தான். உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.